ஹாய் விவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பேட்டர்ன்ஸ்லாம் நம்மள்ட்ட முப்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரையிலும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனல் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் போட்டுடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திடுங்க. அப்போ தான் இதே மாதிரி நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் போய் சேராதவங்களுக்கும் போய் சேரும். இந்த பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா வுட்டில் ரெடி பண்ண பேட்டர்ன்ஸு அப்படியே உங்களுக்கு உழைச்சி கிடக்கும். ஒன்ஸ் நீங்கள் போடுறது லைஃபுக்கும் உங்களுக்கு கிடக்கும். அதேமாதிரி தண்ணி பட்டாலும் ஊறாது, டேமேஜ் ஆகாது. இந்த பேட்டர்ன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் சேர்ந்தது ஒரு set, cross belt, sleeve, back side, front side நாலு பீஸ் சேர்ந்தது ஒரு செட்டு. இந்த நாலு பீஸையும் ஒரு உங்கள் சைஸை எதுவும் சொல்லியும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு செட்டு உங்களுக்கு வந்துடும். வேணுங்கிறவங்க என் இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி யூடியூப் சேனல் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். வேணுங்கிறவங்க இந்த பர் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. அதாவது கிளியரன்ஸ் ஸ்டாக் சேல்ஸ்னு போட்டுக்கிட்டு இருக்கேன். நிறைய நிறைய டெய்லியும் டிஸ்பேச் ஆகுது. அதே மாதிரி உங்களுக்கு வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கலாம். இந்த இந்த சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கிற வரையில் மட்டும்தான் அந்த ஆஃபர். வேணுங்கிறவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாக கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனல் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணிடாமல் வாட்ஸ்அப் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபரும் மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.